கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இந்த தபசு காலத்திலே, இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் இருக்கிறோம். இந்த தபசு கால நாட்களிலே ஆண்டவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பை தியானிக்கின்ற இந்த நாட்களிலே ஒவ்வொரு நாட்களிலும் ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற அந்த செய்திக்கு நாங்கள் செவிமடுக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்களுக்கு விடுகின்ற சோதனைகள், கஷ்டங்களை நாங்கள் நல்ல மனதோடு ஆண்டவருடைய இறை வார்த்தையோடு நாங்கள் மன தைரியத்தோடு ஏற்று வழி நடக்க ஆண்டவரிடம் வேண்டுவோமாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. அதிகாரம் எட்டு வசனங்கள் ஒன்று தொடக்கம் பதினொன்று முடிய. jesus மலைக்கு சென்றார். பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். அப்போது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர். அவரும் அங்கு அமர்ந்து அவர்களுக்கு கற்பித்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை. நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டனர். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். jesus தலை குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவரை விட்டுவிடாமல் கேட்டுக்கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவமில்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல்லெறியட்டும் என்றார். அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக jesus மட்டுமே அங்கிருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். jesus நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர் இல்லை ஐயா என்றார். jesus அவரிடம், நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார்.
இது வாழ்வு தரும் இறையேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் தருகின்ற செய்தி, உங்களுள் பாவமில்லாதவர் முதல் கல்லை எறியட்டும் என்று jesus சொல்லி முடிந்தவுடன் வானத்திலிருந்து ஒரு கல் விழுந்தது என்று வேடிக்கையாக சொல்வது உண்டு. ஏனெனில் கடவுள் ஒருவர்தான் நல்லவர், பரிசுத்தர். பிறரை தீர்ப்பிடுவதற்கு கடவுள் ஒருவர்தான் தகுதியானவர் என்று செய்தி இன்றைய இந்த வாசகத்தினூடாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்திக்கு வருகின்ற போது jesus வின் முன்பாக விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் கூனி குறுகி போய் நிற்கும் காட்சி, தங்களை நீதிமான்களாக நல்லவர்களாக கருதி கொண்ட பரிசேயர் மறைநூல் அறிஞர் மறுபுறம் நிற்கின்றனர். நடுவே jesus தரையில் ஏதோ எழுதுவது போன்ற காட்சியில் அமர்ந்திருக்கின்றார். இந்த காட்சியை இன்று நடப்பது போல் கண்முன் கொண்டு வாருங்கள் பிரியமானவர்களே. பெண்ணின் விபச்சாரம் என்ற பாவமானது அனைவருக்கும் வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் பரிசேயர் மறைநூல் அறிஞர்களின் பாவங்களோ யாருக்கும் வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனால் உள்ளங்களை ஆய்ந்தறிகின்ற கடவுளின் மகனாம் jesus வுக்கு இந்த பரிசேயர் மறைநூல் அறிஞர்களின் பாவங்கள் நன்றாக தெரியும். உங்களுள் பாவமில்லாதவன் முதல் கல்லை எறியட்டும் என்று சொன்னதின் மூலம் சங்க பரிவாரங்களாகிய பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை விட பெரிய பாவிகள் என்பதை jesus தெளிவாக காட்டுகிறார். பிரியமானவர்களே, இன்றைய இந்த நாட்களிலும் இப்படியாப்பட்ட செயல்பாடுகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. பறை பரிசேயர் மறைநூல் அறிஞர்களின் பாவங்கள் யாவை? முதல் குற்றம், பிறரின் குற்றங்களை பெரிதுபடுத்தி தங்களின் குற்றங்களை மூடி மறைக்க முயற்சி செய்து ஊதாரி மைந்தன் உவமையில் வரும் மூத்த மகன், ஆலயத்தில் செபித்த பரிசேயர், இவர்களைப் போல பிறரது குற்றங்களையும் குறைகளையும் மட்டுமே பேசி தங்களை நல்லவர்களாக நீதிமான்களாக காட்ட முயன்றனர், முனைந்து கொண்டிருக்கின்றனர். பிரியமானவர்களை, ஒரு கணவனுக்கு தன் மனைவியின் காது வர வர மந்தமாகிக் கொண்டு வருவது போல் தோன்றியது. ஒரு தடவை தன் மனைவி பின்புறமாக சமைத்துக் கொண்டிருந்த போது அவர்களுக்கு தெரியாத வகையில் அவளுக்கு தெரியாத வகையில் பின்புறமாக பத்து அடி தூரத்தில் நின்று நான் பேசுவது கேட்கிறதா என்று மெதுவாக கேட்டான் கணவன். பதில் இல்லை. அஞ்சடி தூரத்தில் நின்று கேட்டான், பதில் இல்லை. இறுதியாக ஓரடி தூரத்தில் நின்று நான் பேசுவது கேட்கிறதா என்று கேட்டான். அதற்கு மனைவி, நீங்கள் ஏற்கனவே ஒரு முறை கேட்ட கேள்விக்கு சொன்ன பதிலையே இப்போதும் சொல்லுகிறேன்.
நன்றாகவே கேட்கிறது என்றாள். பார்த்தீர்களா, காது மந்தம் மனைவிக்கு அல்ல, கணவனுக்குத்தான். இந்த கணவனைப் போலத்தான் இந்த பரிசேயர் கூட்டம், இன்றைய உலகில் உள்ள பரிசேயர் கூட்டமும் பிறரின் குயர் குரல்கள் குறைகளை மிகைப்படுத்தி பேசி தங்கள் குற்றங்களை மறைப்பதில் வல்லவர்களாக இருக்கிறார்கள். பிறர் பெயர் கேட்டாலும் பரவாயில்லை, பிறர் பெயர் கெட்டாலும் பரவாயில்லை, தங்கள் தாங்கள் நல்லவர்கள் என்று பிறர் நினைக்க வேண்டும் என்று செயல்படுகிறார்கள் பிரியமானவர்களே. இரண்டாவதாக, பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் திட்டமிட்டு சூழ்ச்சி செய்து பிறரை கெடுக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். பரிசேயர் விபச்சார பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வந்து பாவத்தின் மீது இருந்த வெறுப்பின் காரணமாகவே, சட்டத்தின் மீது இருந்த படிப்பின் பிடிப்பின் காரணமாகவோ அல்ல, இயேசுவிடம் ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்க பரிசேயர் வகுத்த சூழ்ச்சி அது. மோசே சட்டப்படி வேசித்தனம் செய்தவர் கல்லால் எறியப்பட்டு கொல்லப்பட வேண்டும். ஆனால் யூதர்களோ உரோமையருக்கு அடிமையாக இருந்ததால் உரோமையரின் சட்டம் இதை அனுமதிக்கவில்லை. இத்தகைய மரண தண்டனையை மரண தண்டனையை உரோமை சட்டம் தடை செய்து இருந்தது. எனவே யூத சட்டத்தை ஆதரித்தார் என்றால் உரோமைக்கு எதிரியாகி விடலாம். யூத சட்டத்திற்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் யூத சட்டத்தை எதிர்ப்பவர் என்று jesus வை சிக்க வைக்க நினைத்த கூட்டம்தான் இந்த பரிசேயர் கூட்டம். பிரியமானவர்கள், அண்மையில் நமது நாட்டிலே, இன்னும் இலங்கையிலே, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலே செத்த மாட்டின் தோலை உரித்ததற்காக புனித பசுவை பங்கப்படுத்தினார்கள் என்று கூறி மதவெறியர்கள் ஐந்து சகோதரர்களை கொலை செய்தார்கள். இதுதான் திட்டமிட்டு அடிக்க துடிக்கும் பரிசேயத்தனம். மூன்றாவதாக, சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பரிசேயர்கள் மக்களின் வாழ்வை வளப்படுத்துவதற்கு பதிலாக மக்களை ஒடுக்கவும் குற்றம் கண்டு பிடிக்கவும் பயன்படுத்தினார்கள். ஓய்வு சட்டங்கள், தூய்மை முறை சட்டங்கள், ஒழுக்க நெறி சட்டங்கள் முதலியவற்றால் மக்களின் வாழ்வில் சுமையை ஏற்றினார்களே ஒழிய அவர்களின் வாழ்வுக்கு வளமை கொண்டு வரவில்லை. எனவேதான் jesus சொன்னார், சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் வைக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி முப்ப இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுகின்றது. இதுதான் நம் நாட்டிலும் நடக்கும் தடை சட்டம், போடா சட்டம், எஸ்மா சட்டம்.
கட்டாய சட்டங்கள், இப்படி சட்டங்களை இயற்றிய எளிய இயற்றி எளியவரை ஒடுக்கி பதவிக்காரர், பணம் படைத்தோர், அரசியல்வாதிகள் என்று சட்டத்தில் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மிகையாகாது பிரியமானவர்கள். ஆனால் jesus இத்தகைய அநியாய சட்டங்களை தூக்கி எறிந்தவர். jesus பரிசேயர்களின் பாவங்களை நன்றாக எரி அறிந்து தெரிந்திருந்தாலும் அவர் தீர்ப்பிடவில்லை. விபச்சார பெண்ணை மன்னித்தது போல் மன்னிக்க தயாராக இருந்தார். உங்களில் பாவம் இல்லாதவர் முதல் கல்லை எறியட்டும் என்று jesus குறிப்பிட்டதோ தாங்கள் மறைத்து வைத்திருக்கும் குற்றங்களை ஏற்று மனம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் பரிசேயர்களோ அதை செய்யவில்லை. அடடா, இதுவரை மற்றவர்களைத்தான் பாவி என்று பார்த்தோம், அந்த பட்டியலி பட்டியலில் நம்மையும் அல்லவா சேர்த்து விட்டார் என்று சொல்லி கையில் இருந்த கல்லை கீழே போட்டார்களே தவிர மனமாறி jesus விடம் வர வராது ஓடிவிட்டார்கள். பிரியமானவர்களே, கூனி குறுகி நின்ற பெண்ணை பார்த்து நிபந்தனையற்ற இரக்கத்தோடும் அன்போடும் சொல்லுகிறார் jesus, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, நான் உன்னை தீர்ப்பிடவில்லை, சமாதானமாக போ, இனி பாவம் செய்யாதே என்றார். யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் வசனம் பதினொன்று சொல்லுகிறார். இன்று jesus உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், உன்னை யாரும் தீர்ப்பிடவில்லையா? பாவம் இல்லாதவர் பிறர் மீது முதல் கல்லை எறியட்டும். jesus மனமாற்றத்திற்கு அழைத்திருக்கிறார். பாவி பெண் பெற்ற மன்னிப்பை பெற நீ தயாராய் இருக்கிறாயா? ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற தயாராக இருக்கிறாயா? மன்னிக்கும் தேவனை நீ காண்பாய். ஆமென்.